Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் நீதிமொழிகள் பத்து ஆறு. நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று கர்த்தரின் ஆசீர்வாதம் யார் மீது தங்கியிருக்கும்? நீதிமான்கள் மேல். நீதிமான்கள் யார்? ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்றி வாழ முற்படும் ஒவ்வொருவரும் நீதிமான்களே. கர்த்தர் இந்த நாளிலே நீதிமான்களின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும் என்று நமக்கு ஜீவாப்பமாய் தருகிறார். நாம் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமென்றால், அவருடைய ஆசீர்வாதத்தை பெற பாக்கியவான்களாய் இருக்க வேண்டுமென்றால், நீதிமான்களாய் கர்த்தரை பின்பற்றுகிறவர்களாய் அவருடைய சத்தத்தை கேட்டு அவருடைய சித்தத்தின்படி செய்ய இந்த நாளிலே நம்மை அர்ப்பணிப்போம். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மை பாதுகாத்து இம்மட்டுமாக ஆசீர்வதித்து வந்த தயவிற்கு நன்றி. அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் நாம் தொடர்ந்து அவருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக உலகிலே வாழ முற்படுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் நீதிமான்களின் சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும் என்று சொல்லியிருக்கிறீர் கர்த்தாவே. அப்படியாக எங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் உமது ஆசீர்வாதம் நிறைவாய் பெற்றுக்கொள்ளும்படி எங்களை நீர் தகுதிப்படுத்தும், உமது கிருபையை தாரும். இப்படியாக கர்த்தாவே, உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் நாங்கள் பிறருக்கு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ எங்களை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.